அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுத்தது போதும் பொங்கி எழும் குரு பெயர்ச்சி பலன்கள் முதல் 3 மாதங்களில் இல்லாத அதிரடியான மாற்றங்கள் அடுத்த 3 மாதங்களில் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் குரு பகவான் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றங்களை சப்தமஸ்தானத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பதால் நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார். நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். அவர் இயற்கையிலே முழு சுப கிரகமாக திகழ்கிறாருங்க. நவ கிரகங்களின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசுர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 7ஆம் இடம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. அப்படி வீற்றிருந்தும் முதல் 3 மாதங்கள்ல பெரிய அளவிற்கு நன்மையை சந்திக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. அர்த்தாஷ்டக சனியாக நிலை கொண்டிருந்த சனி பகவான் தற்போது வக்ரம் பெற்றிருக்கிறார். இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வேளையில் குருவும் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் சப்தமஸ்தானத்தில் இணைந்து குரு மங்கள யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பொறுத்தது போதும் பொங்கியலும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நன்மைகளை நிச்சயமாக விருச்சிகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க குரு பகவான். தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்ததால் முதல் 3 மாதங்கள்ல பெரிய அளவிற்கான நன்மைகளை அதிரடியாக சந்திக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் தற்போது சனியும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவானுடைய அமைப்பு காரணமாக அடுத்த 3 மாதங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு 3 மற்றும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. குரு பகவானுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நற்செய்தி உத்தியோகமோ தொழிலோ குடும்பமோ அல்லது ஏதோ ஒரு பணிக்காக இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகத்தை குரு பகவான் மிக வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். அதையே ராசியின் அதிபதியான செவ்வாயும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்ம ராசியின் மீது பதிவதால் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. தொழில் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் மூன்றாம் இடத்தை மிக வலுவாக பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் துணிந்து எந்த விதமான பணியையும் மேற்கொள்ளலாம். அவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் மிகுந்த வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமையுமே தவிர பெரிய அளவிலான சிக்கலை நிச்சயமாக ஏற்படுத்தி விடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் லாபஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் கேதுவும் வீற்றிருக்கிறார். எனவே லாபஸ்தானம் ரெட்டிப்பு பலம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் மிக பெரிய அளவில் பொங்கியலும் குருவின் அமைப்பு காரணமாக தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வெற்றியை மட்டும் குறிக்கோளாக வைத்து செயல்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவற்றை எட்டி பிடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை அடுத்த 3 மாதங்களில் மிகவும் வலுவாக குரு நல்குகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொண்டால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. புதுமனை புகுதல், கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா, கல்யாணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திரபாக்கியம் என அடுத்தடுத்து பல இனிமையான மகிழ்ச்சி நிறைந்த செய்திகளை நிச்சயமாக பெற்றுக்கொண்டிருப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இல்லத்தில் மகிழ்ச்சி ரெட்டிப்பாவதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை குடும்ப வருமானத்தையும் குடும்ப முன்னேற்றத்தையும் உயர்த்தக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக அர்த்தாஷ்டக சனியின் பிடியில் சிக்கி தவித்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு வலுவாகவும் ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் உத்தியோக ரீதியான பணிச்சுமை என்பது குறையும். நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவில் குறைவதற்கான சூழல் உண்டு. சாதகமற்ற அலுவலக சூழ்நிலையிலிருந்து தங்களுக்கு சாதகமான சில முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாக கூடிய யோகம் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் விலகுவதால் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நிச்சயமாக அடுத்த 3 மாதங்களில் வக்ரம் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் பொறுத்தது போதும் பொங்கி எழக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் அளவான முதலீடையும் திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் மிக பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தடைகளை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழலை தொழில்துறை வியாபாரத்துறை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். வருமானம் ஒரே சீராக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் கலைத்துறையினருக்கு மிக வலுவாக கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உங்களை தேடி வருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை உள்ளிட்ட பல பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. காதல் திருமணம் உள்ளிட்ட திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கிறது. ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு கனக்கச்சிதமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப இனிமையான செய்திகள் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு சிறப்பாக அமையும். இல்லத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு. தொழில் வியாபாரத்திலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெண்மணிகள் நிச்சயம் நிறைந்து பெறலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் பொறுத்தது போதும் பொங்கியலும் குரு பகவானின் அமைப்பு காரணமாக விலக்கி நன்மையை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக அடுத்த 3 மாதங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு.